பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒன்று மாட்டி இருக்குது. ரொம்ப சின்ன மீன். இவன் இவன் பாருங்கள், ரொம்ப சின்ன மீன். இவன் எப்படி வந்து ஃப்ராகை பிடிச்சானே எனக்கு தெரியல. பாருங்கள் எவ்வளோ சின்ன மீன், கண்ணு சின்ன கண்ணு. ஆடா வாய், இங்கே பாருங்கள், ரொம்ப சின்னது, இன்னும் வளரக்கூட இல்லை அது. பாருங்கள் எப்படி இருக்கும் பாருங்கள். பாருங்களேன், ரொம்ப சின்னது. இவனை ரிலீஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இவனை ரிலீஸ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சின்ன மீன் பாருங்கள், உன்னை ரிலீஸ் பண்ணிடலாம். தண்ணியிலே போயிட்டு பெருசாக வளர்ந்து வரட்டும். போடுறா.